ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வேலை வாய்ப்புக்கு வாஸ்து சாஸ்திரத்தை பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் மற்றது பலன்கள் இருக்கிறது. தென்மேற்கு திசையானது வாஸ்துவில் நைருதி மூலை அல்லது கன்னி மூலை என்று அழைக்கப்படுகிறது. இது ஸ்திரத்தன்மை, நிலைத்தன்மை, தலைமைத்துவம் மற்றது உறவுகளை குறிக்கிறது. வேலைவாய்ப்பு மற்றது தொழில் வளர்ச்சிக்கு எந்த திசை எப்படி சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு இந்த வாஸ்து சார்ந்த பதிவில் விரைவாக பார்க்கலாம் வாங்க. தென்மேற்கு திசை பூமிக்கு உரிய திசையாகும். இது உறுதியையும் நிலைத்தன்மையையும் வழங்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வேலையில நிலைத்தன்மை, பதவி உயர்வு மற்றது நீண்ட கால தொழில் வளர்ச்சி தேவைப்படும் போதும் இந்த திசையின் நேர்மறை ஆற்றல் துணை நிற்கும் என்று வாஸ்து நம்புகிறது. இந்த திசை தலைமை பண்புகள், அதிகாரம் மற்றது கட்டுப்பாட்டை குறிக்கிறது. இது ஒரு நிறுவனத்தில் உயர் பதவிகளை அடைவதற்கு, முடிவெடுக்கவும் அதிகாரத்தை பெறுவதற்கும் சாதகமாக இருக்கும். வேலைவாய்ப்பு மேம்பட தென்மேற்கு திசையில செய்ய வேண்டியவை. தென்மேற்கு திசை எப்போதுமே சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்கணும். குப்பைகள், தேவையற்ற பொருட்கள் சேர்றதை தவிர்க்கணும். வாஸ்துவின்படி தென்மேற்கு திசையில கனமான பொருட்கள் எல்லாம் வைக்கலாம். அலுமாரிகள், பீரோக்கள், கனமான மேசைகள் போன்றவற்றை இந்த திசையில வைக்கிறது நல்லது. இது நிலைத்தன்மையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும். வீட்டின் தலைவன் அல்லது குடும்ப தலைவரின் படுக்கை அறை தென்மேற்கு திசையில இருப்பது மிகவும் உகந்தது. இது அவரது ஆளுமை, தலைமைத்துவம் மற்றது முடிவெடுக்கும் திறனை மேம்படுத்தும். தொழில் ரீதியான வெற்றிகளுக்கு இது உதவும். தென்மேற்கு திசைக்கு ஏற்ற வண்ணங்களான பழுப்பு, கிரீம், மஞ்சள் போன்ற நிறங்களை சுவர்களுக்கு பயன்படுத்தலாம். தென்மேற்கு திசையில கழிப்பறைகள், குளியல் அறைகள் அல்லது நீர்நிலைகள், நீர்த்தொட்டிகள், நீரூற்றுகள் இருப்பது வாஸ்து தோஷமாக கருதப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டத்தை பாதித்து பண இழப்பு, தொழில் சிக்கல்கள் மற்றது உறவு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். அவ்வாறு இருந்தால் அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் செய்யணும். தென்மேற்கு திசையில பிரதான நுழைவாயில இருப்பதை வாஸ்து பொதுவாக ஊக்குவிக்கிறது இல்லை. அது போன்ற அமைப்பு இருந்தால் அதற்கு உரிய வாஸ்து பரிகாரங்களை செய்கிறது அவசியம். தென்மேற்கு திசையில உள்ள தோஷங்கள் மற்றது பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில வாஸ்து தோஷங்கள் இருந்தால் அவை வேலை வாய்ப்பு, நிதிநிலை மற்றது உறவுகளின் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த திசையில தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்திட்டு எப்போதும் சுத்தமாக வைத்திருக்கணும். குழாய்களை நீர்க்கசிவு ஏற்பட்டால் அதை உடனடியாக சரி செய்யணும். இது பண இழப்பை குறிக்கும். தென்மேற்கு கழிப்பறை இருந்தால் பார்த்தீங்கன்னா அதற்குள்ள ஒரு சிறிய கிண்ணத்துல கல்லுப்பை வச்சு தினமும் மாற்றுவது அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிண்ணத்துல தண்ணீர்ல படிகாரத்தை கலந்து வைப்பது போன்ற பரிகாரங்கள் செய்யலாம். வாஸ்து சாஸ்திரம் ஒரு நம்பிக்கை சார்ந்த அறிவியல் தான். வேலைவாய்ப்பு தொடர்பான விஷயங்கள்ல தென்மேற்கு திசையில கவனம் செலுத்துவது உங்கள் தன்னம்பிக்கையையும் மன அமைதியையும் அதிகரித்து இலக்கை அடைய உதவும்.
ஒரு துணை கருவியாக அமையும். ஏன்னு சொன்னால் கடுமையான உழைப்பு, சரியான திட்டமிடல், மற்றது திறமைகளை வந்து வளர்த்து கொள்வது ஆகியவைக்கு வந்து வெற்றிக்கான ஒரு முதன்மை காரணிகள் என்பதை வந்து நினைவில் கொள்ளணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.